ஈரோடில் அக்னிவீர் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற ராணுவ ஆள் சேர்ப்பு முகாமை ஆட்சியர் கந்தசாமி தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான இளைஞர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் இளங்கோவன் வழங்க கேட்கலாம். இளங்கோவன், சொல்லுங்க, ராணுவ ஆள் சேர்ப்பு முகாம் ஈரோட்டில் நடைபெற்றிருக்கிறது, ஆட்சியர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார், விவரங்களை வழங்குங்க.
நிச்சயமாக ரம்யா, ஈரோட்டில் அக்னிவீர் திட்டத்தின் கீழ் ராணுவத்திற்கு ஆள் சேர்ப்பு முகாமானது இன்று அதிகாலை தொடங்கியது. இதில் ஏராளமான இளைஞர்கள் பங்கேற்றனர். இன்று நடைபெற்ற இந்த முகாமினை மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி ஆட்சேர்ப்பு முகாமினை தொடங்கி வைத்தார். இந்திய ராணுவத்திற்கு அக்னிவீர் திட்டத்தின் கீழ் ஆட்சேர்ப்பு முகாம் ஈரோடு வஉசி பூங்கா மைதானத்தில் தொடங்கியது. இந்திய ராணுவத்திற்கான ஆட்சேர்ப்பு முகாம் ஆண்டுதோறும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஈரோட்டில் ராணுவ ஆட்சேர்ப்பு முகாம் இன்று தொடங்கியது. செப்டம்பர் 7ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்திய ராணுவத்தின் அக்னிவீர் திட்டத்தின் கீழ் பணியில் சேர விண்ணப்பித்துள்ள கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திண்டுக்கல், நாமக்கல், நீலகிரி, மதுரை மற்றும் தேனி ஆகிய 11 மாவட்டங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் இந்த ராணுவ ஆட்சேர்ப்பு முகாமில் பங்கேற்று தங்களது தகுதிகளை நிரூபித்து வருகின்றனர். Agniveer general duty, Agniveer technical, Agniveer clerk, store keeper, Agniveer draftsman, Agniveer GD clerk, SKT உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளுக்கான ஆட்சேர்ப்பு இந்த முகாமில் நடத்தப்பட உள்ளது. மேலும் மத்திய வகைகள் சிப்பாய் தொழில்நுட்ப பிரிவு, நர்சிங் உதவியாளர், சிப்பாய் பர்மா, ஜூனியர் அவிழ்ந்த அதிகாரி ஆகிய பதவிகளுக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். 5ஆம் தேதி மருத்துவ பரிசோதனையும் 6 மற்றும் 7ஆம் தேதி ஒதுக்கீடு நாட்கள் தேர்வு செய்யப்பட்டு விண்ணப்பதாரர்களுக்கு அனுமதி அட்டைகள் மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்பட உள்ளன. இந்த ஆட்சேர்ப்பு முற்றிலும் வெளிப்படையானது, திறமை அடிப்படையாக கொண்டது என்பதால் விண்ணப்பதாரர்கள் மோசடி செய்யும் ஏஜென்ட்டும் ஏமாற வேண்டாம் என்ற வாசகங்கள் எழுதிய பலகைகளை ஆட்கள் தேர்வு செய்யும் வளாகத்தில் வைக்கப்பட்டு உள்ளது குறிப்பிடத்தக்கது. ரம்யா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளங்கோவன்.